அம்பிகையின் பிரார்த்தனையால் கிடைத்த சிவராத்திரி, வில்வ மலையால் வேடனின் பாவம் கழிந்த சிவராத்திரி, லிங்க வடிவில் முதன் முதலாக சிவபெருமான் தரிசனம் கொடுத்த சிவராத்திரி என வரலாறுகளை கூறிக்கொண்டே செல்லலாம். மகா சிவராத்திரி அன்று உணவு, தண்ணீர் என எதையும் எடுத்துக்கொள்ளாமல் காலை முழுவதும் விரதமிருந்து நள்ளிரவு 12 மணி வரை கண் விழித்து ஈசனை வழிபடுவதே மகா சிவராத்திரி நாளின் பிரதான வழிபாடாகும். எல்லா மாதங்களிலும் சிவராத்திரி வருகிறது. ஆனால் மாசி மாதத்தில் வரும் சிவராத்திரியை மட்டும் மகா சிவராத்திரி என ஏன் நாம் கொண்டாடுகிறோம் என்ற கேள்வி நாம் அனைவருக்கும் தோன்றியிருக்கும். மகா சிவராத்திரி அன்று 12 ஜோதிர்லிங்க தலங்கள், பஞ்ச சபைகள், பஞ்சபூத தலங்கள், பஞ்ச ஆரண்ய தலங்களுக்கு சென்று சிவபெருமானை வழிபடுவது மிகவும் விசேஷமாகும். வில்வ இலைகளால் சிவனாருக்கு அர்ச்சனை செய்து அதனையே பிரசாதமாக பெற்று சென்று நம் வீட்டின் பூஜை அறையில் வைத்தால்